இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஏப்ரல் மாதம் மூன்றாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு இந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனிதர் ரிச்சர்ட் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த ரிச்சர்ட்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இப்புனிதர் கிபி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு இங்கிலாந்து நாட்டில் உள்ள வெர்செஸ்ட்ரேஷன் என்ற இடத்தில் பிறந்தார். இவர் பிறந்த சிறிது காலத்திலேயே இவரது பெற்றோர் இறந்துவிட்டனர். ரிச்சர்ட் ஒரு தோட்டத்தில் பணியாற்றினார். ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்ற ரிச்சர்ட் பின்னர் அதே பல்கலைக்கழகத்திலேயே கற்பிக்கும் பணியும் செய்தார். அங்கிருந்து பாரிஸ் நகருக்கும் பின்னர் பொலக்னா நகருக்கும் சென்றார். அங்கே தமது சமய சட்ட விதிமுறைகளின் திறமையால் மேன்மை பெற்றார். கிபி ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு இங்கிலாந்து திரும்பிய இவர் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தின் வேந்தராக தேர்வு செய்யப்பட்டார். கிபி ஆயிரத்தி இருநூத்தி நாற்பதாம் ஆண்டு தான் ஒரு குருவாக முடிவெடுத்த ரிச்சர்ட் ஓர்லியான் மாநிலத்தில் உள்ள டொமினிக்கன் சபையில் சேர்ந்து இறையியல் கற்றார். குருவாக அருள்பொழிவு பெற்ற பின் இங்கிலாந்து திரும்பிய அவர் சாரிங் மற்றும் டீல் ஆகிய பகுதிகளில் பங்கு தந்தையாக நியமிக்கப்பட்டார். இவரின் பணியின் சிறப்பை பார்த்து கிபி ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு சிஸ்டர் மறை மாவட்டத்தின் ஆயராக தேர்வு செய்யப்பட்டார். இவ்வாறு இறைப்பணியில் பொறுப்புகள் மென்மேலும் உயர்ந்தாலும் தனிப்பட்ட வாழ்க்கை மிகவும் கடினமானதாக இருந்தது. எளிமை, பணிவு, தாழ்ச்சி ஆகியவற்றின் எடுத்துக்காட்டாக வாழ்ந்தார். ஆடம்பரங்களை அறவே வெறுத்த அவர் தமது உணவு முறைகளை கூட மிகவும் எளிதாகவே வைத்திருந்தார். இறைச்சிகளை உண்பதை முழுதும் தவிர்த்தார். காய்கறி வகைகளையே உண்டார். ஏழைகளுக்கு பல விதத்தில் உதவிகரமாக இருந்தார். கல்விக்கு மிகவும் முக்கியத்துவத்தை கொடுத்தார். இதனால் பல பள்ளிகளையும் பல்கலைக்கழகத்தையும் கட்டியெழுப்பினார். அனைத்து குருக்களையும் திருப்பலியை சிறப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் நிறைவேற்ற ஊக்கப்படுத்தினார். இவ்வாறு திருச்சபைக்கும் மக்களுக்கும் அநேக பணிகளை செய்தார். கிபி ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் மூன்றாம் நாளன்று டோவர் என்னுமிடத்தில் உள்ள புனித எட்மண்ட் சிற்றாலயத்தை அர்ச்சித்ததன் பின்னர் இயேசுவின் சிலுவைப்பாடுகளை பற்றி மறையுரையாற்றினார்.
மறையுரை ஆற்றும் போதே மரணமடைந்தார். இவ்வாறு தனது வாழ்நாள் முழுவதும் ஏழை எளியவர்களுக்கும் திருச்சபைக்கும் நேர்மையான பணியாளராக விளங்கிய இப்புனிதரை கொண்டாடும் நாமும் திருப்பலியில் பக்தியோடு முழுமையான மனதோடும் பங்கேற்க தேவையான ஆற்றல் கிடைக்க இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் இன்றும் நம்மோடு.